பரம ஏழைகளுக்கு உணவு பரிமாறிய பணக்கார குடும்பம் 51,000 பேருக்கு அன்னதானம் வழங்கி அசத்தல். கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானி மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்சன்ட் ஆகியோரின் திருமணம் ஜூலை மாதம் நடைபெறவிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு உலக பணக்காரர்கள், தலைவர்கள், தொழிலதிபர்கள் 1000 பேருக்கு 3 நாட்கள் தொடர்ந்து விருந்து வழங்கும் நிகழ்ச்சி மார்ச் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை ஜாம் நகரில் நடைபெறுகிறது. பணக்காரர்களுக்கு மட்டும் விருந்து வழங்கினால் அது சரியாக இருக்காது என்பதால் 51,000 ஏழைகளுக்கு உணவு வழங்கும் திருவிழாவை அம்பானி குடும்பம் நடத்தியுள்ளது. ஜாம்நகர் ரிலையன்ஸ் டவுன்ஷிப் அருகேயுள்ள ஜோக்வாட் என்ற கிராமத்தில் இந்த விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அம்சம் என்னவென்றால், முகேஷ் அம்பானி, அவரது மனைவி நீட்டா அம்பானி, மணமகன் ஆனந்த் அம்பானி, மணப்பெண் ராதிகா மெர்சன்ட் என பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தங்களது கைகளால் உணவு பரிமாறினர். பாரம்பரிய குஜராத் உணவுகள், விதவிதமான பலகாரங்கள் என அறுசுவை உணவினை கிராம மக்கள் ருசித்தனர். அதோடு சேர்த்து குஜராத்தின் பிரபல இசைக்கலைஞர்களை கொண்டு இசை கச்சேரியும் அங்கு நடைபெற்றது. இந்த விருந்தும் இன்னும் சில நாட்களுக்கு அங்கு தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவித்துள்ளனர். அம்பானி குடும்பத்திற்கு பூர்வீகம் குஜராத் ஜாம்நகர் என்பதால் அங்கு தனது திருமணம் நடைபெறுவதாகவும் இன்னும் சில காரணங்களை மணமகன் ஆனந்த் அம்பானி தெரிவித்துள்ளார்.